வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெய். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது வந்து muttom அப்படிங்கிற ஊர், Kanyakumari மாவட்டத்தில் அழகான ஒரு சுற்றுலாத்தலம். நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க அந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதுல, அங்கே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. இதை பற்றி தனியாக நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம், நம்ம சேனல் இருக்குது. உள்ளாடி நீங்கள் போய் ஒரு டூர், அதாவது இன்சைட் டூர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளாடி என்னெல்லாம் இருக்குது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற வீடியோ இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. இந்த ரோடு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கம் சிவப்பாக தெரியுது. அங்கே தான் நமக்கு அந்த muttom beach அமைஞ்சிருக்குது. வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றிலும் பாறைகள், அது பாறைகள் இடையில வந்து அழகான ஒரு பீச் இருக்கும். இதுதான் நிறைய படங்களை, நிறைய திரைப்படங்கள் அந்த இடம் இருக்குது. லாஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்ச வணங்கான் திரைப்படத்தில் இந்த எடுத்திருக்காங்க இந்த ரோடு எல்லாமே. இது நான் ட்ரோன் ஷாட் எடுத்திருக்கேன். அந்த பஸ்ஸில் போகிற மாதிரிலாம் எடுத்திருப்பாங்க. பார்க்குறது அவ்வளோ இருக்கும் அந்த படத்துலையும். அந்த இடம் தாங்க இது. இது வந்து இப்போ muttom beach முன்னாடி இருக்குது. இப்போ ரினோவேஷன் பண்ணி பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த இடம். மேலும் இந்த வீடியோவில் எப்படி என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே சன்ரைஸ் சன்செட் பார்க்குறதுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. மேக்ஸிமம் சன்செட் பார்க்குறதுக்கும் வருவாங்க. இந்த இடங்களை பார்த்தீங்களா, ரினோவேஷன் அப்புறம் எவ்வளோ அழகாக அதை செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த இடம் தான் இந்த பார்க்குறீங்களா பீச்சு. அங்கே தான் நிறைய மக்கள் வருவாங்க ஈவினிங் ஆனதும். எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த புதுசாக பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் எல்லாம். இப்போ அதாவது இந்த முன்னாடியே நார்மலாக இருக்கும், அது அவ்வளோ மக்கள் வருவாங்க. அந்த ரினோவேஷன் அப்புறம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே இங்கே பெஞ்சு உட்கார்றதுக்கு பார்க் அப்படிலாம் அமைச்சு வச்சுருக்காங்க. அங்கே குழந்தைங்களை விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக அமைச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அவ்வளோ மக்கள் அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் வந்து அவங்க ஈவினிங் டைமுக்கு குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அழகாக இருக்குங்க இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்களா. ஒவ்வொரு இடமும் போகிற பாதைகள் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. அதை அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்களும் ஃபேமிலி அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். இந்த லைட் ஹவுஸ் ஏரியாவை சுற்றி உள்ள இடங்களை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த ட்ரோன் ஷாட்டில் எங்கள் வண்டி அந்த வந்துட்டு இருக்குது, அதை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு காக்கா வந்து எங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்குது. அந்த காக்கா வந்து எங்களை விரட்டி, அந்த ட்ரோனை விரட்டிகிட்டே இருக்குது பாருங்கள். நான் திரும்ப திரும்ப அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் மூவ் பண்ணிட்டே இருக்கிறேன். அந்த காகம் பார்த்தீங்களா, இது துரத்துட்டே இருக்குது எங்களை. ஏன்னா ரொம்ப நேரம் அந்த ட்ரோனை துரத்துட்டே இருக்குது. அது விலகி போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் இந்த பக்கம் கரெக்டாக இருக்கிறேன். அது துரத்துட்டே தான் இருக்குது பாருங்கள். எனக்கு அந்த வண்டியை எடுக்கிற அந்த கவனம் போய் இந்த காக்கா இருந்து அந்த ட்ரோனை காப்பாற்றுறதுக்கு தான் நான் மூவ் பண்ணிட்டே இருக்கிறேன். எவ்வளோ நேரமாக துரத்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதை பயந்து தான் நான் ஒழுங்காகவே எடுக்க முடியல அந்த சாட்டை. நம்ம வண்டி எவ்வளோ அழகாக வருது அந்த இடத்துல பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வரைக்கும் துரத்துட்டு இருக்குது அந்த காக்கா. பார்த்தீங்களா, கார் பார்க்கிங்கில் அழகாக அமைச்சு வச்சுருக்காங்க. அங்கேருந்து நம்ம பக்கத்துலேயே இங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அங்கே டிக்கெட் கவுண்டர் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். பெரியவங்களுக்கு வந்து 10 ரூபா ஆச்சு, அதாவது 5 வயசுக்கு மேலே 10 ரூபா, அதுக்கு கீழே ஃப்ரீ தான். பைக்குக்கு 10 ரூபா, பார்க்கிங்க்கு, ஆட்டோவுக்கு 20 ரூபா, பெரிய காருக்கு வந்து 30 ரூபா. ரொம்ப சார்ஜ் ஒன்றும் கிடையாது, சின்ன ஒரு சார்ஜ் தான் பிடிக்கிறாங்க. பரவாயில்ல, அந்த இடத்துல நமக்கு இவ்வளோ சின்னதாக அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி சின்னதாக டிக்கெட்டு காசு வாங்குறாங்க.
மினி பஸ் அதுக்கு வந்து 50 ரூபா, பெரிய டூரிஸ்ட் பஸ் வந்து 100 ரூபா வாங்குறாங்க அந்த பார்க்கிங் வந்து. அவ்வளோ பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா அந்த இடம் வந்து. ஃபுல்லாக பாறைகளாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு இடையில நம்ம நடந்து போயிட்டு அந்த பார்க்குறதுக்கெல்லாம் அழகாக இருக்கும். இங்கே செக் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்காங்க. டிக்கெட்லாம் செக் பண்ணி தான் உள்ள விடுறாங்க. இது வந்து ஒரு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மெயின்டைன் பண்ணுறது வந்து மகளிர் சுய உதவிக்குழுவிலேருந்து தான் பார்க்குறாங்க. அதனால் ரொம்ப சேஃப்டி தான். அங்கே போலீஸ் வரைக்கும் உள்ள நிற்கிறாங்க எப்போவுமே. அதனால் சேஃபாக வந்து நமக்கு என்ஜாய் பண்ணிட்டு போகிறது உள்ள இடம் தான். சன்செட்டுக்குள்ள டைம் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ மக்கள் அங்கே பார்க்குறது வர்றாங்க. அந்த சைடில் பார்த்தீங்களா அந்த பாறையில் வந்து பல வகை ஆர்ட் வரைஞ்சி வச்சுருக்காங்க, அந்த பிள்ளைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. சூப்பராக இருக்குல்ல அந்த ஆர்ட்லாம் பார்க்குறதுக்கு. ரினோவேஷன் முன்னாடி இந்த இடம் வந்து கரடு முரடாக இருக்கும். இப்போ எவ்வளோ அழகாக பாதைகள் அமைச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. அதே நேரம் அந்த ஆர்ட்டு கூட அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. அவ்வளோ மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க அந்த நேரத்தில். அது அழகாக வந்து எல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்கள் விளையாடுற இடம், சன்செட் பார்க்குற இடம், பீச்சுக்கு போகிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக அதை எழுதி வச்சுருக்காங்க நமக்கு அதை புரிதலுக்காக. இங்கே பார்த்தீங்களா குழந்தைங்கள் அதில் விளையாடிட்டு இருக்காங்க. அதே நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மிடில் ஆஃப் அதில் ஒரு ரவுண்டு மாதிரி வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு, உட்கார்றதுக்கு அழகாக. கண்டிப்பாக இங்கே வர்ற பிள்ளைங்க அந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அவ்வளோ மக்கள் அதை சுற்றி தான் நின்றுட்டு இருக்காங்க. குழந்தைங்களை கொண்டு வர்றவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுக்கு அந்த குழந்தைங்களை வச்சு விளையாட்டு காட்டிட்டாங்களே நமக்கு நேரம் போக்குறதுக்கு வசதியாக இருக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு பொழுதுபோக்குக்காக உள்ள இடம். அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மட்டும் இல்லை, ரொம்ப தூரத்துலேருந்து இங்கே வர்றாங்க நிறைய பேர் பார்க்குறதுக்கு. அவங்களுக்கும் குழந்தைங்களை விளையாடிட்டு அப்படி பீச்சை பார்த்துட்டு சன்செட்டை பார்த்துட்டு பார்க்குறது, அங்கே ஸ்நாக்ஸ் கடை இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையானதை வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்கு அழகாக இருக்குது இந்த இடம் எல்லாமே. எனக்கே நான் அந்த பக்கம்தான், எனக்கு இது பக்கத்து ஊர் தான். எனக்கு என்ன சொல்கிறது, நாங்கள் சின்னதுலேருந்தே எங்களுக்கு பொழுதுபோக்குக்கு நாங்கள் வருவோம். ஆனால் இப்போ அவ்வளோ ரினோவேஷன் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த இடம். ஒவ்வொரு இடத்துலையும் போகிறதுக்குள்ள வழிபாதைகள் பேர்லாம் வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் நின்றுட்டு இருக்காங்க அங்கே பீச்சில். அந்த குழந்தைங்க விளாடுற இடத்துலேருந்து ஒரு சைடாக நம்ம பிரிஞ்சு வந்தோம்னு சொன்னாங்கன்னா அந்த சன்செட் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்களா அங்கே கூடாரம் இருக்குது. அது போக நம்ம சைடில் வந்து பாறைகள் அந்த சைடில் உட்காந்துருக்கலாம். ரொம்ப அங்கே போகக்கூடாது, அங்கே டேஞ்சர்னு எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏன்னா எல்லாம் ரொம்ப மோதங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அடித்து போகிறது. ஆனால் பார்க்குறதுக்கு அந்த நமக்கு வேறு எங்கேயுமே நம்ம கவனம் சிதறாமல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியே உட்காந்து நம்ம அதை பார்த்துட்டே இருந்தால் நம்ம மனசு அப்படியே காம் ஆகும். அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த ஏரியா. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சன்செட்டையும் பார்த்துட்டு அந்த அலை அடித்து அப்படியே வர்றதையும் பார்த்துட்டு பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. போலீஸ்காரர் நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா சேஃப்டிக்கு. அது மாதிரி டேஞ்சர் சோன்னு சொல்லிட்டு அதில் எழுதி வச்சுருக்காங்க. அதை தாண்டி அந்த பக்கம் போகக்கூடாது. என்னுடைய ஒரு இது பதிவு நான் சொல்கிறேன். அதை தாண்டி அவங்க எழுதி வச்சுருக்காங்க ஏன்னு சொல்லிட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்து அங்கே போகிற பசங்களாக, அந்த யங்ஸ்டேஜ் பசங்க தான் அதை தாண்டி போவாங்க. அப்படி யாரும் போகாதீங்க, ரொம்ப ஆபத்தான இடம். எங்களுக்கு தெரியும், நாங்கள் அது பக்கத்து ஊருக்காரங்க, அதனால தான் சொல்கிறோம்.
இங்கே நம்ம உட்காந்துட்டு அந்த அலை பாறையில் மோதி அந்த மேலே எழும்புற அந்த அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் அந்த அழகை ரசிங்க, அதை தாண்டி அந்த பக்கம் போகிறதுக்கு யோசிக்காதீங்க, ரொம்ப டேஞ்சரான ஏரியா. இந்த இடத்துல வந்து தனுஷுடைய படம் மரியான், விஜயோடைய பழைய படம் தேவா அப்படிங்கிற படம், அதில் ஒரு ஃபைட் சீன், அப்படி நிறைய படங்கள் இங்கே எடுத்திருக்காங்க. நிறைய நிறைய சீன்கள் இந்த படம் இந்த ஏரியாவில் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச படம் இங்கே எந்த படம் எடுத்திருக்காங்க அந்த ஏரியாவில் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க இந்த சீனை பார்க்கும்போது, இது இந்த படத்தில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த இடத்துல சுற்றி பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த கடற்கரையில் வந்து பாறைகள் இருக்கிறது வந்து ரொம்ப நிறைய இடங்கள் இருக்காது பார்த்தீங்கன்னா. இங்கே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது அதில் ஒரு பீச்சு பார்த்தீங்களா, அழகாக இருக்கா. நம்ம அங்கேயும் திரும்பி போகலாம். நம்ம அந்த சன்செட்டை பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கு முடிச்சுட்டு நம்ம அந்த பக்கமாக போகலாம். அங்கே உள்ள ஸ்டோரியும் சொல்லித்தரேன். இந்த இடத்துல தான் வந்து நமக்கு கடலோர கவிதைகள் படத்தில் வந்து சத்யராஜ் பூ கொண்டு போடுவாங்க டீச்சர் பின்னாடி, அந்த ஒரு சீன் வரும். கரெக்டாக நான் சொல்ல தெரில, ஆனால் அந்த இடத்துல தான் எடுத்திருந்தாங்க அது. இங்கே பார்த்தீங்களா அந்த அலை அடிக்கிறது, அப்படி சன்செட்டு பார்த்துட்டு நமக்கு அதில் உட்காந்துருந்தோம்னா அப்படி காமன் குவைட்டாக சூப்பராக இருக்கும் நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. அலை வந்து அந்த பாறையில் மோதுறப்போ அதில் ஒரு சவுண்ட் இருக்கும் பாருங்கள். நான் அதை மியூட் பண்ண வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப இறைச்சலாக நம்ம இங்கே டிவியில் பார்க்கும்போது, அதாவது வீடியோவில் பார்க்கும்போது இறைச்சலாக இருக்கும். அதே சமயம் நமக்கு நேரில் பார்க்கும்போது அதை ரசிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதையே பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம பீச்சுக்கு போகிற வழி இது பார்த்தீங்களா. அங்கேருந்து அது எல்லாமே அந்த மிடில் அந்த ரவுண்ட் இருக்குல்ல, அதை சுற்றி தான் நமக்கு ஒவ்வொரு இடமா பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இங்கே ஸ்நாக்ஸ் கடை அங்கே என்னெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, டீ பலகாரங்களெல்லாம் இருக்குது அங்கே. நம்ம அதை தாண்டி தான் நமக்கு அந்த பீச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். ரெண்டு சைடு லேட்டு கடை வச்சுருக்காங்க. நாங்கள் ரொம்ப குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் கிளியர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். முறைப்படி அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, அவ்வளோ மக்கள் அங்கே விளையாட்டுருக்காங்க. இங்கே வர்ற மக்கள் வந்து கட்டாயம் கடலில் குளிக்காதீங்க, இதுவும் கொஞ்சம் ஆபத்தான இடம். ஆனால் கடல் கால் நனைச்சிட்டு கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க. ரொம்ப உள்ளே போக ஆசைப்படாதீங்க. கடலில் இறங்கி குளிக்கிறதுக்கும் ஆசைப்படாதீங்க. ஏன்னா வந்து அலை வந்து எப்போ நம்ம உள்ளே இழுத்துட்டு போகணும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா தான். அழகை ரசிங்க, அதை அனுபவிக்க நிற்கிறாதீங்க. அதாவது என்ன சொல்கிறேன்னா கடலில் இறங்க நிற்காதீங்க. மற்றபடி இங்கே விளையாடுறது, இங்கே பார்த்தீங்களா விளையாட்டுருக்காங்க நிறைய மக்கள். இந்த நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள் மக்கள். இதுவும் கூட டேஞ்சர் தான். ரொம்ப உள்ள போகாமல் பக்கத்துலேயே இந்த கொஞ்சம் வர இங்கே வர வரைக்கும் அந்த இடத்துல நின்னா போதும். அதுக்கு அங்கே யாரும் போகாதீங்க. ஏன்னா அலை ரொம்ப அடிக்கிற இடம் இதெல்லாம். எங்கள் அனுபவங்கள் இருக்க நாங்கள் சொல்கிறோம். இந்த சைடில் மக்கள் விளையாட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி உட்காந்து எல்லாம் சும்மா விளையாடிட்டு ஓகே என்ஜாய் பண்ணுங்கள். அந்த இடத்துல வந்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்கும், ரொம்ப எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
என்னுடைய ஒய்ஃபும் குழந்தைங்களும் அங்கே போயிட்டு காலை நனைச்சிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் ஒரு ஆசை தான். ஆனால் இதை விட நிறுத்துறீங்க, அதுக்கு அங்கே யாரும் போகாதீங்க. இதுவும் ஆபத்தானது தான். நான் இதை ஓகேன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கரையில் நின்றுட்டு இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரலாம். எப்போவுமே சேஃப்டி முக்கியம், அதனால பார்த்துக்குங்க. நீங்கள் அங்கே போகிறவங்க உங்களுடைய சேஃப்டி நீங்கள் தான் பார்த்துக்கணும். கடலில் இறங்கி யாரும் குளிக்க நிற்காதீங்க. அந்த இடங்களில் வந்தீங்கன்னா பார்க்குறது அழகாக இருக்கும், ஆனால் அதே சமயம் ஆபத்துங்க இருக்குது. பார்த்தீங்களா அந்த Muttom பீச்சோடைய காட்சிகள். அந்த பக்கம் வந்து Muttom ஹார்பர் இருக்குது, அதையும் நான் தனியாக வீடியோ பண்ணியிருக்கேன். அது மாதிரி லைட் ஹவுஸ் தெரியுது பார்த்தீங்களா, அதையும் தனியாக வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த பீச்சு தான் இப்போ எடுத்திருக்கோம் பாருங்கள். ட்ரோன் ஷாட்டில் அந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெரிய அலையெல்லாம் வருது பார்த்தீங்களா. பார்க்க அங்கே கரையிலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் நம்ம கரை இது நம்ம கிட்ட போகாதீங்க, யாரும் கடலை குளிக்க நிற்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னு சொன்னால் பாதுகாப்புக்காக தான். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம், பார்த்துக்குங்க. இந்த சீன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்தா நீங்கள் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு இதில் ஏதாவது கருத்து தெரிவிக்கணும்னு சொன்னாலும் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. அதை புதுசாக மெயின்டைன் பண்ணது பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் சுற்றுவட்டாரத்தில் இருக்க மக்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, ரினோவேஷன் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த இடம் எல்லாம்.